Tamil Murasu வாசகர்களுக்கு இனிய வணக்கங்கள். நமது பிரதமரும் நிதியமைச்சருமான திரு லாரன்ஸ் வோங் அவர்கள் பிப்ரவரி 18ஆம் தேதி அடுத்த நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்து உரையாற்றினார். அதில் சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் ஏற்ற பற்பல திட்டங்களை அறிவித்தார். அவற்றுள் நம் கவனத்தை ஈர்த்த சில முக்கியமான திட்டங்கள் பற்றி விளக்கம் தர நம்முடன் இங்கு உள்துறை சட்ட அமைச்சர் திரு கா.சண்முகம் அவர்கள் இருக்கின்றார். வணக்கம் அமைச்சர் சண்முகம் அவர்களே.
வணக்கம்.
நமது நிதியமைச்சரும் பிரதமருமான திரு லாரன்ஸ் வோங் அவர்கள் அண்மையில் பட்ஜெட் 2025 திட்டத்தை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்து உரையாற்றினார். அதில் பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டன. அனைவருக்கும் பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டன. அது குறித்து உங்களது கருத்து என்ன?
இந்த வருஷ பட்ஜெட்டை பார்த்தா பிரதமர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சிங்கப்பூர் அனைவருக்கும் உதவி செய்கிற வகையில் பல திட்டங்களை அறிவித்தார். ஆனால் இந்த பட்ஜெட்டை பார்க்குறது இந்த வருஷம் என்ன கிடைக்குது ஒவ்வொருத்தருக்கு, அது ஒரு முக்கியமான பகுதி. ஆனால் அதே சமயத்தில் பட்ஜெட்னா நாட்டை எதிர்காலத்துக்கு எப்படி நடத்தி வர்றது, அதற்கான தகுந்த யுத்திகள் என்ன, இன்னும் 5 வருஷத்தில் நமது பிள்ளைங்கள் கிராஜுவேட் ஆன ஒரு அல்லது ஸ்கூல்லேருந்து வெளியாகிற போது, பாலிடெக்னிக்லேருந்து வெளியாகிற போது, ஐடியிலேருந்து வருவது, அவர்களுக்கு என்ன மாதிரி வேலைகள் இருக்கும், சிங்கப்பூர் பொருளியல் எப்படி இருக்கும், எந்த மாதிரியான திறன்கள் தேவை, யுக்திகள் தேவை, அதெல்லாம் யோசித்து ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட்டை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆராய்ஞ்சு பண்ணணும். அந்த வகையிலையும் பல திட்டங்களை அவர் அறிவிச்சிருக்காரு. முக்கியமாக பார்க்க போனால் இப்போ வந்து விலைவாசி ஏற்றம் வந்து எல்லாரையும் ஓரளவுக்கு கவலை இருக்குதுன்னு சொல்லலாம் எல்லாருக்கும். உலகளாவிய வகையில் வேர்ல்டு ஓவர் விலைவாசிகள் ஏறி இருக்கின்றன இன்ஃப்ளேஷன்னால். இன்ஃப்ளேஷன் என்ன பல காரணங்கள் இருக்கின்றன. 2 யுத்தங்கள் இருக்கின்றன ஐரோப்பாவிலேயும் மத்திய கிழக்குலேயும். அதே சமயத்தில் மற்ற காரணங்களாலேயும் விலைவாசிகள் ஏறி இருக்கின்றன வெளிநாட்டிலேருந்து. நம்ம எல்லாத்தையும் இறக்குமதி செய்கிறோம், சாப்பாடு சாமான் பூராவும். அதனால் கொஞ்சம் விலையும் ஏறி இருக்குது, விலைவாசிகள் ஏறி இருக்கின்றன. அதற்கு உதவி செய்யும் வகையில் அவர் வந்து இப்போ ஒவ்வொரு சிங்கப்பூரருக்கும் சிங்கப்பூர் குடும்பத்திற்கும் 800 வெள்ளி சிடிசி வவுச்சர்ஸ், பற்றுச்சீட்டுகள்னு சொல்லலாம், அறிவிச்சிருக்காரு. அதே சமயத்தில் இது வந்து 60வது ஆண்டு சுதந்திரம், நம்ம சுதந்திரம் ஆனதுலேருந்து இப்போ 60வது ஆண்டு. அதனால் சிங்கப்பூர் சிட்டிசன் அனைவருக்கும் 21 வயசுக்கு மேலே உள்ளவர் அனைவருக்கும் 600 வெள்ளி. அதே சமயத்தில் ஒவ்வொருத்தருக்கும் 600 வெள்ளி வவுச்சர்ஸ் கிடைக்கும்.
வயசு வந்து 60க்கு மேற்பட்டவர்களுக்கு அது வந்து 200 வெள்ளி கூட்டி 800 வெள்ளியாக சொல்லியிருக்காரு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்க்க போனீங்கன்னா, புருஷன் பெண்டாட்டி பஞ்சாதி 60 வயசுக்கு மேலே 2 பேரும் இருக்காங்கன்னா அது ஒரு குடும்பம். பிள்ளைங்களை அந்த வீட்டில் இருந்தாலும் இல்லாட்டியும் அவங்க ரெண்டு பேர் மட்டும் இருந்தாலும் அது ஒரு குடும்பம். அவங்களுக்கு வந்து ஆளுக்கு 800 வெள்ளி கிடைக்கும், 1200. அதே சமயத்தில் அந்த குடும்பங்கிறதுனால அது ஒரு 800 வெள்ளி, மொத்தம் $2400, 2400 வெள்ளி கிடைக்கும். அவங்களுக்கு பிள்ளைங்க 21 வயசுக்கு மேலே இருந்தால் அவங்களுக்கும் ஆளுக்கு 600 வெள்ளி கிடைக்கும். இது ஒரு முக்கியமான கூறு. அதே சமயத்தில் இப்போ யூசேஃப் ரிபேட்ஸ்னு சொல்கிறோம், பியூபி சார்ஜஸ், அதெல்லாம் அதுக்கு உதவி செய்கிற மாதிரி அந்த யூசேஃப் பெனிஃபிட்ஸை கூட்டியிருக்காரு. அதனால் நம்ம பயணிட்டு செலவுக்கு செலவு பண்ணுறது நம்ம கையிலேருந்து கொடுக்கறது கொஞ்சம் குறைக்கலாம். பிள்ளைங்களுக்கும் 12 வயசுக்கு குறைஞ்ச உள்ளவங்களுக்கு, 12 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு பல வகையான திட்டங்களை அறிவிச்சிருக்காரு. இப்போ பார்த்திங்கன்னா child care, full day child கேருக்கு போனால் குறைந்த வருமானம் உள்ளவர்களுக்கு அவர்களுக்கு உதவி செய்யும் வகையில் திட்டங்களை அறிவிச்சிருக்காரு. வீடு வாங்குறதுக்கும் உதவி செய்கிறதுக்கு குறைந்த வருமானம் உள்ளவர்கள் வீடு வாங்குவதற்கும் அறிவிப்பு செய்திருக்கிறார். கூட இப்போவே பல உதவி திட்டங்கள் இருக்குன்னா அதை கூட்டி அந்த உதவிகளை கூட்டியிருக்காரு. மற்ற வகையான சிங்கப்பூர் அனைவருக்கும் வீடு வாங்குறதுக்கு சப்சிடி நிறைய இருக்குது. இந்த மாதிரி பார்க்க போனீங்கன்னா பல வகையில் மக்களுக்கு உதவி செய்கிறது. அதே சமயத்தில் ஸ்கில்ஸ் ட்ரைனிங், மூத்தவர்கள் எப்படி அவர்கள் வயதான காலத்தில் ஒரு நல்ல வாழ்க்கையில் இருக்க முடியும், சுற்று அக்கம் பக்கம் வீடுகளை வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் செய்கிறது, தனியார் வீடுகளில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரியான உதவிகள் எப்படி செய்கிறது, இப்படி பல திட்டங்கள் இருக்கின்றன. சிங்கப்பூர் அனைவருக்கும் இன்க்ளூசிவ்னு சொல்லலாம் உதவி செய்கிற மாதிரி ஒரு பட்ஜெட்டாக இருக்குதுன்னு கூறலாம்.
ஓகே, நன்றி நன்றி. இப்போ அடுத்து வந்து வசதி குறைந்த குடும்பங்கள் வந்து நிறைய பேர் வாடகை வீட்டில் வசிக்கிறாங்க. அவங்கள எதிர்காலத்தில் அடுத்த கட்டமாக அவங்கள வந்து ஒரு வீட்டு உரிமையாளர்களாக ஆக்கும் திட்டம் தான் ஃப்ரெஷ் ஸ்டார்ட் ஹவுசிங் ஸ்கீம். அதை பற்றி அவங்க கருத்து சொல்லுங்கள்.
நம்ம கொள்கையே, அரசாங்கத்தின் கொள்கையே சுதந்திரம் ஆனதிலிருந்து எல்லோரும் வீடு வாங்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்ய வேணுங்கிறது தான். அப்படி பார்க்க போனீங்கன்னா கிட்டத்தட்ட 100ல் 90 பேர், 90 விழுக்காட்டினர் இப்போ வீடு வச்சுருக்காங்க. 10 விழுக்காட்டினர் வீடு இல்லை, 10 விழுக்காட்டுக்கும் குறைச்சல் தான் வீடு இல்லாமல் இருக்கவங்க. அதில் ரெண்டல் ஃப்ளாட்ஸில் இருக்காங்க, வாடகை வீட்டில் சில பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு உதவி செய்யும் வகையில் முதல் தடவை இது வரைக்கும் வீடு வாங்காமல் இருந்திருந்தால் அவங்களுக்கு 1,20,000 120,000 சிபிஎஃப் கிராண்ட் மூலம் அவர்களுக்கு உதவி செய்ய முடியும். அதை அறிவித்தார். ரெண்டாவது தடவை வீடு வாங்கிட்டு அதை விற்றுட்டு திருப்பி ரெண்டல் ஃப்ளாட்ஸுக்கு போனவங்களுக்கு அவங்களுக்கு இது இப்போ வந்து 50,000 கிடைக்குது கிராண்ட்டு. அதை வந்து 75,000 ஃப்ரெஷ் ஸ்டார்ட் திருப்பி வாங்க அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு 75,000 அவர் சொல்லியிருக்காரு. இது வந்து கூட பேரை ஊக்குவிக்கும்னு நான் நம்புகிறேன்.
சரி. அடுத்து வந்து மூத்தோருக்கு பற்பல திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. சிங்கப்பூரின் இந்த 60வது சுதந்திர ஆண்டை முன்னிட்டு மூத்தோருக்கு நிறைய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டங்கள் எல்லாம் அவங்களுக்கு சரியாக போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம்?
கூடிய வரைக்கும் இப்போ வந்து இப்போன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஒரு 10 வருஷமாகவே அரசாங்கம் வந்து சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு மூத்தவர்களுக்கு பல உதவிகளை செய்கிறதுக்கு திட்டங்களை அறிவித்து வந்திருக்குது. பயனியர் பேக்கேஜ் அவங்களுடைய மெடிக்கலை பார்த்துக்கிறதுக்கு அது ரொம்ப பேருக்கு அது இருந்ததுனால ஒரு மன நிம்மதியோடு இருக்க முடியும்.
ஆமாம்.
பயனியர் பேக்கேஜ் இருந்துச்சு. அப்புறம் மஜுலா பேக்கேஜ் அறிவித்தார் பழைய பிரதமர் திரு லீ சியன் லூங்.
மெர்டேக்கா.
இப்போ வந்து அந்த வகையில் அப்புறம் அவங்க நம்ம வீடமைப்பு வளர்ச்சி கழக ஃப்ளாட்ஸில் அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக ஈஸ் திட்டம்னு பல திட்டங்கள் வீடுகளை வந்து ரெனோவேஷன் பண்ணியிருக்கான்.
ஆமாம்.
இப்போ வந்து அதே சமயத்தில் முதியோர் போய் ஒரு சின்ன ஃப்ளாட்டில் எல்லாரும் இருந்து அவங்க வந்து ஆஸ்பத்திரிக்கு அதிகம் போகாமல் நர்ஸுகள் அங்கே வந்து அவங்கள பார்த்துக்கிறதுக்கு லிவிங் அசிஸ்டன்ஸ் அந்த மாதிரி திட்டங்களும் நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணி இப்போ வந்து சில பிளாக்ஸ் அந்த மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி பல திட்டங்கள் இருக்கின்றன. அதே சமயத்தில் இப்போ தொடர்ந்து அந்த வகையில் பார்க்க போனால் அவங்களுக்கு இந்த முதியோர்களுக்கு ஒரு லாங் டேர்ம் கேர் தேவை, யாராவது உதவி செய்யணும்.
ஆமாம்.
அதுக்கு பணம் கொஞ்சம் கூட அறிவிச்சிருக்காரு. அந்த மாதிரி உதவி செய்கிறவர்களுக்கு பணம் கொஞ்சம் கூட கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு பிரதமர். அதே சமயத்தில் அவங்க வந்து தொடர்ந்து வேலை பார்த்தா சில பேர் 60 வயசுக்கு மேலே இருந்து தொடர்ந்து வேலை பார்த்தா அந்த அவங்களுக்கு சிபிஎஃப் கூட கிடைக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும்? அதே சமயத்தில் அரசாங்கம் வந்து கம்பெனிகளை வந்து ஊக்குவிக்குது. கொஞ்சம் வயது கூட்டினாலும் பரவாயில்ல, அவங்கள தொடர்ந்து வேலைக்கு வச்சுக்கோங்க, அவங்களால வேலை பார்க்க முடியும்னா வேலைக்கு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு அரசாங்கமும் கம்பெனிகளுக்கு பணம் கொடுக்குது. இந்த மாதிரி பார்க்க போனால் பல வகையில் அரசாங்கம் வந்து கம்பெனிகளையும் ப்ரைவேட் செக்டர் நிறுவனங்களையும் ஊக்குவிக்குது.
வயது கொஞ்சம் கூடுனாலும் பரவாயில்ல, அவங்களால வேலை பார்க்க முடியும்னா வேலைக்கு வச்சுக்கோங்க, நாங்கள் உதவி செய்கிறோம், அரசாங்கம் உதவி செய்கிறோம், இது நம்மளுடைய குறிக்கோள் என்பதை பட்ஜெட்லேருந்து ஏற்கனவே சொன்னது தான் பட்ஜெட்டில் அந்த இதுக்கெல்லாம் கூட்டியிருக்காரு. ரெண்டாவது, இப்போ இன்க்ளூசிவ் பட்ஜெட்டுன்னு நான் சொன்னேன். இந்த HDB ஃப்ளாட்ஸில் வந்து ஏற்கனவே முதியோர் இருக்க இடங்களுக்கு நம்ம வந்து ரெனோவேஷன் பண்ணி கொடுக்குறோம், அவங்களுக்கு தகுந்த மாதிரி, வயதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ வந்து ப்ரைவேட்டில் இருக்கவங்களுக்கும் தர வீட்டில் இருக்கவங்களுக்கு, காண்டோமினியம்ஸில் இருக்கவங்களுக்கும் அந்த மாதிரி ரெனோவேஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு சில திட்டங்களை அவர் அறிவிச்சிருக்காரு.
நல்லது. இப்போது இது நல்ல ஒரு திட்டம். இந்த சில திட்டங்களுக்கு வந்து சொந்தமாக போய் பதிவு செஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு அந்த திட்டங்கள் வந்து சேரும். முதியோர்களை பொறுத்தவரை பலர் இப்போ வந்து தொழில்நுட்ப திறன் உடையவங்களாக இருக்கிறாங்க. சில பேர் இன்னும் பின்தங்கி இருக்கிறாங்க, தொழில்நுட்ப திறன் இல்லாமல். சில பேர் சரியான ஒரு அது தொடர்பான ஒரு தகவல் அறிவு இல்லாமல் கொஞ்சம் ஒதுங்கியே இருப்பாங்க. இந்த மாதிரி உள்ள பிரிவினரை எப்படி அணுகலாம்? அதில் வந்து சமூகத்தின் பங்கு, அடித்தள அமைப்புகளின் பங்கு என்னவா இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
அது ரொம்ப முக்கியம். அவங்களே நம்ம வந்து போய் பார்க்கணும். பல திட்டங்கள் வந்து அவங்க எதுவும் செய்ய தேவையில்லை, தானாகவே அந்த பணம் அவங்களுக்கு போய் சேரும். இப்போ அந்த முந்தைய அறிவித்த பேக்கேஜ்களை பார்த்திங்கன்னா, பயணிய பேக்கேஜ் அந்த மாதிரி மற்ற பேக்கேஜ்னால் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். இந்த வவுச்சர்ஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். 800 வெள்ளி இங்கே, 800 வெள்ளி அங்கேனா அதெல்லாம் நேரடியாகவே போயிடும். அதே சமயத்தில் நம்ம மக்கள் கழகம், பீப்புள்ஸ் அசோசியேஷன், அவங்க அடித்தள உறுப்புகள் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு கூடிய வரைக்கும் எல்லாருக்கும் இதை எடுத்து கூறி உதவி செய்கிறதுக்கு பார்ப்பாங்க. அவங்களுக்கு எடுத்து கூறி இந்த மாதிரி நீங்கள் செய்ய வேணும், இந்த மாதிரி நீங்கள் பண்ணுனா, நீங்கள் வேலை பார்த்தா உங்களுக்கு கூட பணம் கிடைக்கும், நீங்கள் ஸ்கில்ஸ் ட்ரைனிங் போகணும்னா உங்களுக்கு இந்த மாதிரியான உதவி இருக்குது, பயன்படுத்திக்கங்க, அந்த மாதிரி எடுத்து கூறுறதுக்கு அடித்தள நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அடித்தள உறுப்புகளும் ரொம்ப ஒரு முக்கியமான குறிக்கோள், அதை பண்ணுவாங்க.
நன்றி. அடுத்த கேள்வி வந்து பெரிய குடும்பங்களை பற்றியது. அதாவது ஒரு குடும்பத்தில் மூன்றாவது மற்றும் அதற்கு அடுத்த குழந்தைகள் பிறக்கிற குழந்தைகளுக்கு கூடுதல் அனுகூலங்கள் அறிவிக்கிற பிரதமர் அறிவித்தார். இது வந்து எதை மையமாக கொண்டது? ஒன்று, குறைந்து வரும் குழந்தை பிறப்பு விகிதமா அல்லது மூப்படைந்து வரும் சமுதாயமா? எதை அடிப்படையாக வைத்து இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது?
சிங்கப்பூரையே பாதிக்கிற விஷயம். சிங்கப்பூர் எதிர்காலத்தில் தொடர்ந்து இருக்கணும்னா சிங்கப்பூரர்கள் தேவை. பிறப்பு விகிதம் குறைஞ்சா சிங்கப்பூரர்கள் வந்து குறைஞ்சிக்கினே வரும்.
ஆமாம்.
அந்த பிறப்பு விகிதத்தை கூட்டுறதுக்கு இப்போ 40 ஆண்டுகளாக அரசாங்கம் பேசிக்கின்னு வருது. இது வந்து உலகளாவிய வகையில் எல்லா நாடுகள்லேயும் இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது, பெரிய விஷயமா இருக்குது. சிங்கப்பூர்லேயும் அந்த மாதிரி எல்லாரும் பிள்ளை கல்யாணம் பண்ணுறதும் குறைஞ்சிருச்சு, கல்யாணம் பண்ணிக்கிறவங்க பிள்ளை பெற்றுக்கிறதும் குறைஞ்சிருக்கு.
பெத்துக்கிறது.
கூட போனால் ஒரு பிள்ளை இல்லாட்டி ரெண்டு பிள்ளை, மூணு பிள்ளைக்கு மேலே இருக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அதை ஊக்குவிக்கிறதுக்கு திட்டங்களை பிரதமர் அறிவிச்சிருக்காரு. இது ஏற்கனவே நம்ம பல திட்டங்களை அறிவிச்சிருக்கோம். பிள்ளை பெற்றுக்கிறதுக்கும், இந்த பிள்ளைக்கு உதவி செய்கிறதுக்கும், மூன்றாவது பிள்ளைக்கு மேலே பெற்றுக்கினா கூட பணம் கிடைக்கிறதுக்கும். இப்போது மூணாவது பிள்ளை அதுக்கு கூட இருக்க பிள்ளைங்களுக்கு இது வரைக்கும் 5000 வெள்ளி கிராண்ட் கிடைக்கும். இப்போ வந்து அந்த 5000-த்தை 10,000-ஆ ஆக்கியிருக்காரு, டபுள் ஆக்கியிருக்காரு, 10,000 வெள்ளி. அதே சமயத்தில் அந்த பிள்ளை ஒரு வயசுலேருந்து 6 வயசு வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் 1000 வெள்ளி கிடைக்கும். அது அந்த தாய்க்கு மூணாவது பிள்ளையினுடைய மூணாவது அல்லது அதுக்கு அடுத்த நாலாவது ஐந்தாவது பிள்ளை தாய்க்கு மெடிசேஃப் பெனிஃபிட்ஸ் கூட்டியிருக்காரு.
ம். ம்.
இதெல்லாம் சேர்த்து இதனால் மட்டும் பிள்ளை பெற்றுக்குவாங்கன்னு சொல்ல முடியாது, கல்யாணம் பண்ணி பிள்ளை பெற்றுக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. அதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றன.
ம்.
இது ஒரு ஊக்குவிப்புன்னு சொல்லலாம்.
ம். சரி.
நமது எதிர்காலத்தை பாதிக்கிற விஷயம் இது.
ஆமாம், நிச்சயமா, நிச்சயமா. ம். சரி. உலக அளவில் நீங்கள் சொன்ன மாதிரி உலக அளவிலேயே வந்து குறைந்து வரும் குழந்தை பிறப்பு விகிதம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு.
டிஎஃப்ஆர்ன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேட் குறைப்பு பிறப்பு விகிதம்னு பார்த்தா ஹாங்காங்கை எடுத்துக்கினாலும் டைவானை எடுத்துக்கினாலும் சவுத் கொரியாவை எடுத்துக்கினாலும் எல்லாரும் ஒரு பிறப்பு விகிதம் ஒன்றுக்கு குறைஞ்சிருச்சு அப்படின்னா தாய் தந்தை ரெண்டு பேருனா குறைஞ்சது நம்ம ரிப்ளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு ரெண்டு இருக்கணும், ரெண்டு பிள்ளைங்க இருக்கணும்.
ஆமாம். ம். ம்.
இப்போ ஒரு பிள்ளைக்கு குறைஞ்சிருச்சு இந்த நாடுகள்லாம். நம்ம வந்து அந்த ஒரு பிள்ளை கொஞ்சம் குறைவு அந்த அளவில் இருக்கிறோம். இப்போ ஐரோப்பாவை பார்த்தாலும் எல்லா இடத்துலையும் ரொம்ப குறைஞ்சிருச்சு. இது வந்து எல்லோரும் ஒரு கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்.
ம். சரி, நன்றி ஐயா. இப்போ வந்து சுய உதவி குழுக்களுக்கு சிண்டா உட்பட 60 மில்லியன் வெள்ளி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அதை பற்றிய உங்கள் கருத்து என்ன?
இது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். இது வந்து சுய உதவிக்குழுக்கள் ஒரு நல்ல வேலை, நல்ல வகையில் செயல்பட்டு வருகின்றன சிங்கப்பூரில். சிண்டா, மெண்டாக்கி, சிடிஏசி, இந்த யுரேஷியன் கிளப் எல்லாருமே ஒரு நல்ல வகையில் பணியை செஞ்சுக்கின்னு வந்திருக்காங்க. அவங்களுக்கு எப்படி இன்னும் ஊக்குவிக்கிறதுங்கிறதுக்கு, ஏன்னா சமுதாயத்துக்கு உதவி, சமுதாயத்தில் ஓரளவு வெற்றி நல்ல நிலையில் இருக்கவங்க மற்றவங்களுக்கும் உதவி செய்ய வேணுங்கிறது தான் சுய உதவி குழுக்களின் முக்கிய நோக்கம். எல்லாரையும் கூட்டி நம்ம பண்ணணும். அரசாங்கமும் உதவி செய்யும். அரசாங்கம் தான் பெரிய உதவி செய்யும். அரசாங்கம் தான் கல்விக்கூடங்களை கட்ட முடியும், ஸ்கூல்ஸை கட்ட முடியும், யூனிவர்சிட்டியை பண்ண முடியும், மற்ற உதவிகளை செய்ய முடியும். ஆனால் சுய உதவி குழுக்கள் பல வகையிலையும் அதற்கு ஒரு சப்போர்ட் பண்ண முடியும். அதனால் அவங்க நல்ல வகையில் செயல் நடத்தி வருகிறார்கள் என்பதை அறிந்து கொண்டு தான் அரசாங்கம் தொடர்ந்து அவர்களுக்கு உதவி செய்து வருகிறது. அந்த வகையில் இந்த அறிவிப்பு ஒரு நல்ல வரவேற்புன்னு சொல்லலாம்.
நன்றி. பல சவால்களையும் சிரமங்களையும் கடந்து 60வது ஆண்டு சுதந்திரத்தை அடைந்திருக்கின்றோம் இந்த ஆண்டு. அதில் நமது இந்திய சமுதாயம் குறிப்பிடத்தக்க பங்கு வகித்திருக்கிறது. அடுத்த கட்டத்தில் நமது இந்தியர்களின் இலக்கு என்னவாக இருக்கும், நோக்கம் என்னவாக இருக்கும்? அடுத்த கட்ட 60 ஆண்டை கடந்து இப்பொழுது நாம் சென்று கொண்டிருக்கிறோம், இலக்கு என்னவாக இருக்கும்?
இப்போ நீங்கள் சிங்கப்பூரில் இந்தியர்கள் நிலையை பார்த்தா, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது பார்த்தா இப்போ பார்த்தா ஓரளவு முன்னேற்றம் நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கவர்மெண்ட் வந்து 10 வருஷத்துக்கு ஒருக்கா இந்த சென்சஸ் ரிப்போர்ட், மற்ற ரிப்போர்ட்ஸ் வெளியிடும். எத்தனை ரூம் ஃப்ளாட்ஸில் இருக்கிறாங்க, ஒவ்வொரு இந்தியர், சீனர், மலாய்க்காரர் எந்த வகையில் அவர்களுடைய படிப்பு நிலை இருக்கிறது, எத்தனை பேர் கிராஜுவேட்ஸாக இருக்காங்க, எத்தனை பேர் இன்னும் ஹை ஸ்கூல் முடித்தவங்க இருக்கிறாங்க, எத்தனை பேர் ஏ லெவல்ஸ் முடித்தவங்க, பாலிடெக்னிக், இந்த மாதிரி சில விஷயங்களை அதில் இருந்து பார்க்கலாம். இப்படி பார்க்க போனீங்கன்னா இந்தியர்களுடைய நிலைமை ஓரளவு நல்லா முன்னேறி இருக்குதுன்னு சொல்லலாம். இப்போ எல்லாரும் அந்த நிலையில் இல்லை, இன்னும் உதவி தேவைப்படுறவங்க இருக்கிறாங்க. ஆனால் இந்திய சமுதாயத்தை முழுமையாக பார்த்தா சிங்கப்பூர் சிட்டிசன்ஸ், சிங்கப்பூரில் இருக்கவங்களுக்கு பார்த்தா ஓரளவு நல்ல வகையில் முன்னேறி இருக்கிறது சமுதாயம். இதற்கு பல காரணங்கள் உள்ளன. நாடு முன்னேறிச்சு, அரசாங்கத்துடைய திட்டங்கள் எல்லாருக்கும் உதவி செஞ்சுருக்கு. அடுத்த கட்டம் என்ன, நம்ம வந்து நம்மளுடைய போட்டி இனி சிங்கப்பூரில் இல்லை, வெளி உலகத்தோட போட்டி. இந்தியாவில் வந்து என்ன 130 கோடின்னு சொல்லுவாங்க, 1.3 பில்லியன் பீப்புள். சைனாவை பார்த்தா அது 1.2 பில்லியன் பீப்புள். ஐரோப்பாவில் 600 மில்லியன் இருக்காங்க, அமெரிக்காவில் 350 340 மில்லியன் இருக்காங்க. இப்படி உலகளாவிய வகையில் பல பேர் போட்டித்திறனோடு இருக்கிறாங்க. அவர்களோட போட்டி போட்டு நம்ம வந்து வெற்றி அடைய வேண்டும். அந்த ஒரு எண்ணம் நம்ம குழந்தைகளுக்கு இருந்தால் தான் சிங்கப்பூருடைய எதிர்காலம் நல்லா இருக்க முடியும். உலகளாவிய வகையில் நாம் திறனாளிகளாக இருக்க வேண்டும். உலகளாவிய வகையில் நாம் போட்டி போட வேண்டும், போட்டியில் வெற்றி பெற வேண்டும், அதற்கு முழு நோக்கோடு முயற்சி செய்ய வேண்டும் என்பது ஒரு மிக முக்கியம். அப்படி அந்த எண்ணத்தோடு நம்ம செயல்பட்டால்தான் சமுதாயமும் முன்னேற முடியும், சிங்கப்பூரும் முன்னேற முடியும், நாடு வெற்றிகரமாக இருக்க முடியும்.
நன்றாக சொன்னீங்க. பட்ஜெட் தொடர்பாகவும் பொதுவாக இந்திய சமுதாயம் அடுத்த கட்டத்திற்கு முன்னேற்றத்திற்கு எந்தெந்த நோக்கத்தை கொண்டு நாம் செயல்பட வேண்டும் அப்படின்னு சொன்னீங்க. இந்த நேர்காணலுக்கு ஒத்துழைத்த உங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. மிக்க நன்றி அமைச்சர் சண்முகம் அவர்கள்.
நன்றி. நன்றி.
சண்முகம்.